புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் மளிகை கடைக்குச் சென்று வீடு திரும்பிய பெண்களிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்ட ஹெல்மெட் திருடர்களை சிசிடிவி காட்சிகளைக் கொண்டு போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை மூலக்குளம் அன்னை தெரேசா நகரில் நேற்று முன்தினம் இரவு சசிரேகா தனது தாயுடன் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தபோது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் சசிரேகா கழுத்தில் இருந்த 2 பவுன் தங்கச் செயினை பறித்துக் கொண்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைந்தனர். இதுகுறித்து சசிரேகா காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் தொடர்ந்து செயின் பறிப்பு சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக செயின் பறிப்பு சம்பவத்தில் ஆந்திராவை சேர்ந்த கும்பல் ஈடுபடுகிறதா என்ற கோணத்தில் விசாரணை நடக்கிறது. அதே நேரத்தில் பெண்களை, வயதானவர்களை குறிவைத்து செயின் பறிப்பில் ஈடுபடும் கும்பல் குறித்து புகார் அளிக்கப்பட்டாலும் முறையாக வழக்கு பதிவு செய்வதில்லை. அதேபோல புகார் அளிக்கும் பாதிக்கப்பட்டவர்கள் காவல்துறையினரால் அலைக்கழிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள சமூக சேவகர் சார்லஸ் மார்டின், இனியாவது புதுச்சேரி அரசு சட்டம் ஒழுங்கை தீவிரமாக கடைபிடிக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார்.